கார்த்திகை தீபத்தன்னைக்கு ஒரு தீபம் ஏற்ற எங்களுக்கு உரிமை இல்லையா? திமுக அரசு தீபம் ஏற்ற தடை போட்டு விட்டது.
வழக்கமாக ஏற்றுகிற இடத்திலே மரபு சார்ந்து கடந்த 80 ஆண்டுகளுக்கு மேலாக எங்கு நிகழ்கிறதோ அங்கு வெற்றிகரமாக தீபம் ஏற்றப்பட்டு விட்டது. பக்தர்கள் வணங்கி சென்று விட்டார்கள்.
தீபம் ஏற்ற தடைன்னு சொல்றாங்களே சார்.
அது எங்கேனா சர்வே கல்லில் தீபம் ஏற்றுவதற்கு தடை.
ஆக்சுவலா மரபை வந்து திமுக தான் காப்பாற்றி இருக்குது.
ஆமா, பக்தர்களுக்கு ஆதரவாக தமிழ்நாடு அரசு வந்து உரிய பாதுகாப்பை வழங்கி வந்து பண்ணிட்டாங்க. பக்தர்கள் சாமி கும்பிட்டான், சங்கிகள் சாமி கும்பிடல. கலவரம் செய்யறதுக்கு இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்த வேண்டும்னு ஒரு ஆளை இவங்க தூண்டி விட்டு, ராம ரவிக்குமார்னு ஒரு ஆளை தூண்டி விட்டு,
ஒரு பக்தர் சொல்றாரு சார் ஒரு வீடியோல, முருகனுக்கு ஒரு பிரச்சனைனா கந்தனுக்கு வர வேற முருகனுக்கு வர வேற தானடா சொல்லணும், பாரத் மாதா கி ஜெய் ஏடா சொல்றீங்கன்னு கேட்கிறார் சார்.
அதான் பாஜகவை வளர்ப்பதற்கு பாரத் மாதா கி ஜெய். அவர்கள் முருகனுக்காக வரவில்லை என்பது இதிலிருந்து நமக்கு தெரியுது. திருப்பரங்குன்றத்தை சார்ந்தவர்கள், அந்த கோவிலில் இருக்கக்கூடிய குருக்கள்ல இருந்து அங்கு கடை வைத்திருக்கிறவர்கள் இருந்து யாராவது இந்த பிரச்சனையிலே கலந்து கொண்டார்களா? எங்களுக்கு வழிபாட்டு உரிமை பாதிக்கிறது என்று யாராவது மதுரைக்காரன் ஒருத்தனாவது குற்றச்சாட்டு சொன்னானா? கடை அடைப்புக்கு யாருமே வரமாட்டேங்கிறான். உண்மையிலேயே பக்தர்கள் பாதிக்கப்பட்டிருந்தா வருவான்ல.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது 79 ரூபாயில்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் rajakambeeran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
thiruparankundram நம்ம ஏற்கனவே சில விஷயங்களை பேசியிருந்தோம் சார். செய்திகள் என்னவா பரப்பப்பட்டு இருக்குன்னா, கார்த்திகை தீபத்தன்னைக்கு ஒரு தீபம் ஏற்ற எங்களுக்கு உரிமை இல்லையா, திமுக அரசு தீபம் ஏற்ற தடை போட்டு விட்டது அப்படின்னு இங்க இருக்கிற பலருமே பேசுறாங்க. நார்த் இந்தியன் மீடியாஸுமே அதை தான் சார் பேசிட்டு இருக்காங்க. உண்மையாகவே திருப்பரங்குன்றத்தில் என்ன நடந்தது? இப்போ இன்னொரு வீடியோ பாக்குற, ஒரு தீபம் ஏத்த இவ்வளவு பெரிய அக்கப்போரா, அப்படி என்னடா உங்களுக்கு கொடுமை, சனாதனத்திற்கு எதிரான கட்சினா நீங்க தான் அது அப்படின்னு பொங்குறாங்க. எப்படி சார் புரிஞ்சுக்கிட்டு சார்?
தமிழ்நாட்டிலே ஏறத்தாழ 75 மசூதிகள், இஸ்லாமிய வழிபாட்டு தலங்களை தகர்க்க வேண்டும் என்று RSS திட்டம் வைத்திருக்கிறது. வடநாட்டிலே எப்படி வந்து அவர்கள் வந்து இஸ்லாமிய வழிபாட்டு தலங்களை உடைப்பதன் வழியாக கட்சியை வளர்த்தார்களோ, எப்படி பாபர் மசூதி உடைப்பதன் வழியாக அந்த கட்சி மிகப்பெரிய வளர்ச்சியை அடைந்ததோ, அதே நிலைப்பாட்டை வந்து தமிழ்நாட்டிலே பரிசோதித்து பார்ப்பதற்கான ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் களமாகத்தான் திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக மாற்றுவோம் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. ஆனால் தீபம் வந்து உச்சி பிள்ளையார் கோவிலிலே வழக்கமாக ஏற்றுகிற இடத்திலே மரபு சார்ந்து கடந்த 80 ஆண்டுகளுக்கு மேலாக எங்கு நிகழ்கிறதோ அங்கு வெற்றிகரமாக தீபம் ஏற்றப்பட்டு விட்டது. பக்தர்கள் வணங்கி சென்று விட்டார்கள்.
தீபம் ஏற்ற தடைன்னு சொல்றாங்களே சார்.
அது எங்கேனா சர்வே கல்லில் தீபம் ஏற்றுவதற்கு தடை. அதாவது திருப்பரங்குன்றத்தினுடைய மலையிலே ஒரு சிறு பகுதியாக நெல்லித்தோப்பு என்று பேசப்படுகிற சொல்லப்படுகிற வழக்கமுடைய ஒரு சிறு பகுதி தர்காவுக்கு போகிற வழி. அவன் என்ன சொல்றான்னா, தர்காவுக்கு பக்கத்துல இருக்கிற சர்வே கல்லுல தான் நான் தீபம் ஏத்துவேன், வழக்கமா சாமி கும்பிடுற இடத்துல ஏற்கனவே வழிபாட்டுக்குரிய இடத்துல நான் தீபம் ஏற்றுறதுல எனக்கு உடன்பாடு கிடையாது, நான் படிப்படியா தர்காவை கைப்பற்றணும்.
ஆக்சுவலா மரபை வந்து திமுக தான் காப்பாற்றி இருக்குது.
ஆமா, பக்தர்களுக்கு ஆதரவாக தமிழ்நாடு அரசு வந்து உரிய பாதுகாப்பை வழங்கி அது பண்ணிட்டாங்க. பக்தர்கள் சாமி கும்பிட்டான், சங்கிகள் சாமி கும்பிடல. கலவரம் செய்யறதுக்கு இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்த வேண்டும்னு ஒரு ஆளை இவங்க தூண்டி விட்டு, ராம ரவிக்குமார்னு ஒரு ஆளை தூண்டி விட்டு, அவர்களுக்கு தோதாக இருக்கக்கூடிய வந்து நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கைகளை, அதிகார வர்க்கத்தினுடைய மறைமுக உடன்படிக்கையை அவர்கள் செயல்படுத்துவதற்காக சர்வே கல்லு மேலதான் தீபம் ஏத்துவேன் என்று இவர்கள் அடம்பிடிக்கிறார்கள்.
ஒரு பக்தர் சொல்றாரு சார் ஒரு வீடியோல, முருகனுக்கு ஒரு பிரச்சனைனா கந்தனுக்கு வர வர முருகனுக்கு வர வர தானடா சொல்லணும், பாரத் மாதா கி ஜெய் ஏன்டா சொல்றீங்கன்னு கேட்கிறாரு சார்.
அதான் பாஜகவை வளர்ப்பதற்கு பாரத் மாதா கி ஜெய். அவர்கள் முருகனுக்காக வரவில்லை என்பது இதிலிருந்து நமக்கு தெரியுது. அவர்களுடைய நோக்கம் வந்து பக்தியை வளர்ப்பது அல்ல, பாஜகவை வளர்ப்பது. கோவில் நகரமாக இருக்கக்கூடிய மதுரையை ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த ஒருவர் வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். திமுக காரனெல்லாம் அந்த ஊரிலே வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருக்கான். நாம் என்ன செய்ய முடியும்? ஒரே ஒரு வாய்ப்பு தான், இந்துக்களை அணிதிரட்ட வேண்டும் என்று சொன்னால் அவன் சாதியாக பிரிந்து கிடக்கிறான். சாதாரண நாளிலே ஒரு இந்து சாதியின் பெயரால் தன்னை விட தாழ்த்தப்பட்டவனாக இருக்கிறவன், ஒடுக்கப்பட்டவனாக இருக்கிறவன், பிற்படுத்தப்பட்டவனாக இருக்கிறவன் மீது இழிவான ஆதிக்கத்தை செலுத்தி கொண்டே இருப்பான். மத கலவரம் என்று வருகிற போது மட்டும்தான் அவன் தன்னை சாதியாக உணராமல் இந்துவாக உணர்வான். அந்த இடத்தை நோக்கித்தான் இந்த இந்துத்துவ அமைப்புகள், RSS போன்ற அமைப்புகள் கலவரத்தை உருவாக்குவதனுடைய முயற்சியே எதன் பொருட்டு என்றால், அவர்கள் வந்து இந்துவாக அணிதிரள வேண்டும். சிறுபான்மை மக்களை தனிமைப்படுத்துவதன் மூலமாக இந்துவாக அணிதிரட்ட வேண்டும், அதன் வழியாக ஒரு வாக்கு வலிமையை பெற வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய திட்டம். நீங்க யோசிச்சு பாருங்க, திருவண்ணாமலையில தீபம் ஏத்துறாங்க, பழனியினுடைய கோவிலிலே மலை உச்சியிலே தீபம் ஏற்றாங்க, எத்தனையோ மலை கோயில்களிலே தீபம் ஏற்றுகிறார்கள். அங்கெல்லாம் வராத பிரச்சனை திருப்பரங்குன்றத்திலே ஏன் வருகிறது என்றால், மற்ற ஊர்களிலே தர்கா கிடையாது, மலை உச்சியிலே ஒரு தர்கா இருக்கிறது என்ற இவர்கள் இதோடு நிறுத்திக் கொள்ள போவது கிடையாது.
ஸோ அந்த லேண்ட்ஸ்கேப் வந்து உங்களுக்கு ஏதுவா இருக்குது.
அவர்களுக்கு இப்ப நீங்க ஒண்ணும் இல்லை, நீங்க அரும்பாக்கம் MMDA காலனியில ஒரே தெருவுல சர்ச்சு, மசூதி, கோவில் வரிசையா இருக்கு. இப்ப இவன் என்ன செய்வானா, இந்த மாதிரி இடத்தை தான் அவன் கலவரத்துக்கான ஸ்பாட்டா வந்து அவன் வந்து தேர்வு செய்யறான். கோரிப்பாளையத்தை வந்து அவர்கள் வந்து அடுத்த குறிக்கோளாக வைத்திருக்கிறார்கள். அவர்களுடைய இந்த 75 வழிபாட்டு ஆலயங்கள் வந்து உடைக்கப்பட வேண்டும், இந்துக்களை அணிதிரட்ட வேண்டும் என்பதில் மெயினான பாயிண்ட்ல அடுத்த மதுரையினுடைய கோரிப்பாளையமும் இருக்கிறது. அதனால அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நெல்லித்தோப்பு என்று சொல்லக்கூடுகிற அந்த இடத்தின் தர்காவுக்கு போகிற வழியில தான் இந்த எல்லைக்கல் வந்து ஓரத்தில் இருக்கு, சர்வே கல். அப்ப அந்த வழியாக கும்பலை திரட்டி கொண்டு போய் கோஷம் போடுவதன் மூலமாக, தீபம் ஏற்றுவதன் மூலமாக சிறுபான்மை மக்களை அச்சுறுத்தணும். அவர்கள் அச்சுறுத்தலுக்கு ஆளாகி என்ன செய்யும்? ஒரு கட்டத்துக்கு மேல நமக்கு வழிபாடு வேணாம், உயிருக்கு அஞ்சி ஓடி போயிடுவான்ல. ஓடி போயிட்டான்னா அதை தர்காவை தன்மையப்படுத்திக் கொள்ள வேண்டும். இது முருகனுடைய இது வந்து இடம், இது கந்தர் மலை, வேற யாருக்கும் அங்கே இடம் இல்லை என்று சொல்வதற்கு இவர்கள் முயற்சி செய்கிறாங்க. ஆனால் பிரிட்டிஷ் காலத்தில் ஏற்கனவே 1880 பிற்பகுதியிலையும் 1921 2 முறை இந்த சர்வே அளக்கப்பட்டு அவரவருக்குரிய இடத்திலே அவரவர் வழிபாடு நடத்தி கொள்ளலாம். இங்கே அது மட்டும் கிடையாது, சமணர் மலை அங்கே இருக்கிறது, பல வழிபாட்டு தலங்களுக்கான எல்லா வாய்ப்புமே இங்கே இருக்கிறது. அங்கு சமணர் படுகை இருக்கிறது. நீங்க மதுரையில நீங்க பாத்தீங்கன்னா கீழே கோயில் குடி பூராமே பார்த்தீங்கன்னா இங்கே இந்து கோயில் தான் இருக்கு இப்ப. ஆனால் அது முழுக்க சமணர் படுகை தான், சமணர்களுக்கான இடம் தான் அது. அப்படி பல இடங்கள் இருக்கிறது. இவன் என்ன நினைக்கிறான்னா, நம்ம நினைக்கிறத நம்ம அரசியலை நிலைநாட்டுவதற்கு கடவுளை ஒரு கருவியாக பயன்படுத்தி கொள்கிறானே தவிர இவனுக்கு பக்தி மேலேயோ பக்தர்கள் மேலேயோ கிடையாது. திருக்கார்த்திகை அன்றைக்கு தீபம் ஏற்றப்பட்டு விட்டது.
பிரிட்டிஷ் ஆட்சிக்கு முன்பிலிருந்து பிரிட்டிஷ் ஆட்சி, அதுக்கப்புறமா ராஜாஜி, காமராஜர், அண்ணா, ஜெயலலிதா, எம்ஜிஆர் அப்படின்னு இப்போ மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி வரைக்குமே ஏற்கனவே ஏற்றப்பட்ட இடத்துல தான் சார் ஏற்றிருக்கிறாங்க. இப்போ எலெக்ஷன் வரப்போகுது இன்னும் 3 மாசத்துல, அதை ஒட்டி இருக்கிறதுனால தேர்தலை கணக்கில் கொண்டு தான் இந்த கலவரம் நோக்கம் இருக்கு.
தேர்தலுக்காகத்தான் இந்த கலவரத்தை அவர்கள் நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்கிறாங்க. தேர்தல் மிக குறுகிய காலத்தில் இருக்கிற போது நீ யோசிச்சு பாருங்க, கடவுள் நம்மை காப்பாற்றுவார் என்று சொன்னால் அவன் பக்தன். கடவுளை நானே காப்பாற்ற போறேன்னு சொன்னான்னா அவன் சங்கி. கடவுளை எப்படி நம்ம காப்பாற்ற முடியும்? இந்த உலகத்தை எல்லாம் வந்து பரிபாலிக்கக்கூடிய இறைவனை நான் எப்படி தனி மனிதன் போய் காப்பாற்ற முடியும்? ஒரு இயக்கம் நடத்துறவன் எப்படி காப்பாற்ற முடியும்? ஒரு 100 150 நான் என்ன கேட்கிறேன், திருப்பரங்குன்றத்தை சார்ந்தவர்கள், அந்த கோவிலில் இருக்கக்கூடிய குருக்கள்ல இருந்து அங்கு கடை வைத்திருக்கிறவர்கள் இருந்து யாராவது இந்த பிரச்சனையிலே கலந்து கொண்டார்களா? எங்களுக்கு வழிபாட்டு உரிமை பாதிக்கிறது என்று யாராவது மதுரைக்காரன் ஒருத்தனாவது குற்றச்சாட்டு சொன்னானா? வெளியூர்ல இருந்து எதுக்கு ஆளை கூட்டிட்டு வர்ற?
போலீஸ்
காரைக்குடியில இருந்து நீ எச் ராஜாவை கூட்டிட்டு வர்ற, திருநெல்வேலியில இருந்து நயினார் நாகேந்திரன் வர்றாரு, வெளியூர்ல இருந்து நீ ஆட்களை ஒரு 100 150 பேரை அடியாட்களை போல நீ வந்து ஆட்களை ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டு இவர்கள்லாம் பக்தர்கள் அப்படின்னு நீ சொல்ற. மேல ஏற விட்டுருந்தா நீ வெறுமனே வந்து தீபம் ஏத்துறதுக்காக ஏறுறியா? நீ வேற கலவரத்துக்காக நீ ஏறுறியா? நீ தர்கா வாசல்ல போய் நீ வந்து என்ன பண்ணிருப்ப? இங்க போய் வந்து ஒரு காவி கொடியை கட்டி வச்சிருப்ப. அத்துமீறுவதற்கான வாய்ப்பை நீதிமன்றத்தின் தீர்ப்பின் வழியாகவே, நீதிமன்றத்தினுடைய வாசலின் வழியாகவே நிறைவேற்றணும்னு இவங்க நினைக்கிறாங்கன்னா, சர்வே கல்ல போய் எந்த பக்தனாவது வந்து தீபம் ஏற்றுவானா? அப்ப நீ தீபம் ஏற்றுவது உன்னுடைய நோக்கம் கிடையாது, உனக்கு நோக்கம் கலவரம் தான் அப்படிங்கிறத திருப்பரங்குன்ற மக்கள் புரிந்து கொண்ட காரணத்தினாலதான்
அவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணா கை தட்டுறாங்க சார்.
கைதட்டுறது மட்டுமல்ல, கடையடைப்புக்கு அழைப்பு, கடை அடைக்க வேண்டும் என்று அழைப்பு கொடுத்தார்கள். கடையடைப்புக்கு யாருமே வரமாட்டேங்கிறான். உண்மையிலேயே பக்தர்கள் பாதிக்கப்பட்டிருந்தா வருவான்ல. நீ எதுக்குடா இங்க வந்து வம்பிழுக்கிற? ஒருத்தன் வந்து ஃபேஸ்புக்கில் வந்து சோசியல் மீடியாக்கள் ஒருத்தன் கமெண்ட் போடுறான், ஒரு முஸ்லீம் கூட இதை எதிர்க்கல, தீபம் ஏத்துறத இந்துக்கள் தான் எதிர்க்கிறான்.
என்னடா வந்து நாட்டில் நடக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பெரும்பான்மை இந்துக்களின் பேரால் நடக்கிற பிழையை பெரும்பான்மை மக்கள் கண்டிக்கிறான். என்ன, நான் இந்துவா இருக்கிறேன், நான் சாமி கும்பிடுறேங்கிற பேர்ல நீ இஸ்லாமியர்களுக்கு தீங்கிழைப்பதையோ இஸ்லாமியர்கள் மீது வந்து கலவரத்திற்கு ஏற்பாடு செய்வதையோ நான் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டேன். நாங்கள் நல்லிணக்கத்தோடு வாழ்றோம், மாமா மச்சானா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அந்த பகுதியில எல்லாம் ஜியான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, உறவு முறை சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த குழப்பம் விளைவிக்கக்கூடிய வேலையை இங்கே நீ செய்யக்கூடாது என்பதை கண்டிக்கக்கூடிய இடத்துல தான் பக்தர்கள் இருக்கான். கலவரம் செய்கிற இடத்துல சங்கிகள் இருக்கான். பக்தர்கள் வேறு, சங்கிகள் வேறு.
இல்லை, இதுல திமுக வந்து இந்துக்களுக்கு எதிராக செயல்படுகிறது அப்படின்ற ஒரு பிரச்சாரத்தை எடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க. அதை எப்படி சார் பார்க்கறது?
அதாவது அரசியல் கட்சி எல்லாமே அதிகபட்ச வாக்குகளை பெற்றால் தான் வெற்றி பெற முடியும். பெரும்பான்மை மக்களினுடைய ஆதரவு இல்லாமல் யாரும் ஆட்சி அதிகாரத்துக்கு வரவே முடியாது. நீங்கள் கிறிஸ்தவர்கள் எல்லா சிறுபான்மை மக்கள் எல்லாரையும் கூட்டி கழிச்சு பார்த்தாலும் தமிழ்நாட்டில் 14% மேலே சிறுபான்மை மக்களே கிடையாது. 14% ஓட்டு மட்டும் எங்களுக்கு போதும், 80% மக்களுடைய ஓட்டு தேவையில்லைன்னு எந்த அரசியல் கட்சியாக சொல்லுப்பான்? இல்லை ஏதாவது லாஜிக் இருக்கா? அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் அப்படின்னு சொன்னது பாஜக சொல்லுச்சா திமுக சொல்லுச்சா?
திமுக தான் சார்.
வழிபாட்டு உரிமையை மீட்பதற்காக ஆடுகளும் மாடுகளும் நடக்கிற தெருக்களிலே மனிதர்கள் நடமாடக்கூடாது என்று சொன்ன போது அதற்காக போராட்டம் நடத்தியது திராவிட இயக்கமா, நீதி கட்சி வரலாறா, இல்ல பாஜகவின் வரலாறா? தோள்சீலை போராட்டத்திலே வந்து மேலாடை அணியக்கூடாது என்று நாடார்கள் குலத்து பெண்களை வந்து தடுத்த போது அதற்காக களத்திலே இறங்கி போராடியவர்கள் பக்தர்களா, பக்தியின் பேரால வந்து வேடமிட்டவர்களா, யாரு? அப்ப முழுக்க முழுக்க திராவிட இயக்கம் தான், நீதி கட்சி தான், கம்யூனிஸ்டுகள் தான், இடதுசாரி தத்துவத்தை பின்பற்றுகிறவர்கள் தான் பக்தி மார்க்கத்துக்கு துணையா இருந்திருக்கான். ஆனா இவன் என்ன செய்யறான், கலவரத்துக்கு மட்டும்தான் வர்றேன். அவன் தேவதாசி முறை என்பது ஒழிக்கப்பட வேண்டும் என்பதற்காக குரல் கொடுத்தவன் நீதி கட்சிக்காரன் தான் குரல் கொடுத்தான். திராவிட இயக்கம் பின்னாடியிலே திராவிட இயக்கம் தான் அதை வந்து நடைமுறைப்படுத்தியது. அப்ப இவனுக்கு என்ன வரலாறு இருக்கிறது சொல்லுங்க? கோவிலிலே பணி செய்யக்கூடிய பெண்கள், தேவனுக்கு அடியார்களாக இருக்கக்கூடிய பெண்கள் எப்படி கன்னியாஸ்திரிகள் இருக்கிறாங்களோ கிறிஸ்தவ மதத்தில், அது மாதிரி கோவிலுக்காக பணி செய்யக்கூடிய பெண்களை அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள், அங்கே இருக்கக்கூடிய ஓதுவார்களாக இருக்கிறவன், குருக்களாக இருக்கிறவன் பாலியல் ரீதியாக சுரண்டுகிற வழக்கத்தை உண்டாக்கி அந்த பெண்களின் பேரை இன்னைக்கும் பாலியல் ரீதியான ஒருத்தரை திட்டுவதற்காக பயன்படுத்துகிற பேராக இன்னைக்கு அந்த பேரை வெளியில சொல்லவே முடியல. அதை உருவாக்கியவன் யார்? பக்தி மார்க்கத்தில் இருக்கிறவனா, பகுத்தறிவாளனா? எந்த நாத்திகனாவது இதை செய்திருக்கிறானா? எந்த கம்யூனிஸ்டாவது இதை செய்திருக்கிறானா? கடவுளை அவன் நம்பாமல் இருக்கலாம், ஆனால் மனிதர்களினுடைய பாதுகாப்பை, பக்தியை உறுதிப்படுத்துகிற வேலையை அவன் தான் செஞ்சிருக்கான். அதனால பெரும்பான்மை இந்துக்களுக்கு எதிராக திமுக எப்படி வந்து செய்யும்? பெரும்பான்மை இந்துக்கள் விரும்பியனால தானே திமுக ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்து இருக்கிறது. அதனால இப்ப இந்த அடிமை பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமி மாதிரி பாஜகவுக்கு பாதம் தாங்குகிற வேலையை இவர்கள் செய்யவில்லையே என்கிற வருத்தம் வந்து பல பேருக்கு இருக்கிறது.
அரங்கத்திற்கு வந்து பல்லவத்தில் பந்திக்கு ரொம்ப நன்றி சார்.